இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்குண்டான சிறப்பு பகுதி லக்ஷ்மி மகாலட்சுமி விஷயங்கள் என்னென்ன உங்கள் ராசி தத்துவ ரீதியாக பார்ப்போம். முக்கியமாக இறை சக்தி. இறை சக்திங்கிற ஒவ்வொரு ராசிக்குமேங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர இறை சக்தி இருக்குது. அதை பற்றியும் டிஸ்கஷன் பண்ணுவோம். மிதுன ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா காற்று தத்துவம், காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு. காற்று தத்துவம்னா மந்திரங்கள், ஜபங்கள், அப்புறம் இது மாதிரி பேசக்கூடியது, கேட்கக்கூடியது எல்லாமே குறிக்கக்கூடியது. இப்போ இவங்களுக்கு பரிகாரங்கள் சம்மந்தப்பட்டது ஒரு சில இந்த மாதிரி பண்ணால் தான் இருக்கும். அப்போ கடவுளை வழிபாடு பண்ணும் முறையிலே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. இதில் எது செய்யக்கூடாது அப்படின்னா அதான் முக்கியம் இல்லையா? செய்யக்கூடாத விஷயங்கள் இவங்க என்ன பண்ணுவாங்க? aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்குண்டான சிறப்பு பகுதி, அதாவது குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க. பொதுவாக குலதெய்வம் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா குலதெய்வம் அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கு சகல விதமான விஷயங்களும் அடைஞ்சே தருவாங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் நமக்கு உதவக்கூடிய குலதெய்வமாக இருக்கும். கூட லக்ஷ்மி கடாட்சம் அதிகரித்தா இப்போ லக்ஷ்மி மகாலட்சுமி விஷயங்கள் என்னென்ன உங்கள் ராசி தத்துவ ரீதியாக பார்ப்போம். முக்கியமாக இறை சக்தி. இறை சக்திங்கிற ஒவ்வொரு ராசிக்குமேங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர இறை சக்தி இருக்குது. அதை பற்றியும் டிஸ்கஷன் பண்ணிக்குவோம். நிச்சயமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா மிராக்கிளாக இருக்கும். நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஜோதிடர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். கேட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ரைட். இந்த மிதுன ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா காற்று தத்துவம், காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு. காற்று தத்துவம்னா மந்திரங்கள், ஜபங்கள், அப்புறம் இது மாதிரி பேசக்கூடியது, கேட்கக்கூடியது எல்லாமே குறிக்கக்கூடியது. இப்போ இவங்களுக்கு பரிகாரங்கள் சம்மந்தப்பட்டது ஒரு சில இந்த மாதிரி பண்ணால் தான் இருக்கும். அப்போ கடவுளை வழிபாடு பண்ணும் முறையிலே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. யாகங்கள் மூலம் கடவுளை அடைதல், அப்புறம் நிலங்கள் வீடு கட்டுதல், கோயில் கும்பாபிஷேகங்கள் பண்ணுதல், அது மூலம் அடையும். அது ஒரு வகை. மந்திரங்களாக, ஜபங்களாக எழுதுவதன் மூலம், இந்த ஸ்ரீராமஜெயம் அந்த மாதிரி எழுதுவதன் மூலமாக அமையும். இல்லை அபிஷேகங்கள் மூலம், இது மாதிரி பிரிக்கலாம். உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக மிதுன ராசி பார்த்திங்கன்னா பொதுவாகவே இவங்க சிறப்புமிக்க ராசியில் என்னென்னா அடிக்கடி பயணங்கள் இருக்கும், பேச்சு திறமை இருக்கும். இவங்களுக்கு குறிக்கோள் என்னென்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், அப்புறம் இதுதான் நம்ம குறிக்கோள் போதும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடியது. இவங்களுக்கு இந்த 1, 5, 9 இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தத்துவமாக வேலை செய்யும். குலதெய்வம் அஞ்சாம் இடம், அஞ்சுனா சுக்கிரன், மகாலட்சுமி அம்சம்.
சுக்கிரனை வலுப்படுத்த, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பரிகாரம் கொடுக்க நிச்சயமாக வேலை செய்யும். ஃபஸ்ட்டு குலதெய்வ வசியத்தை பார்த்துக்குவோம். இப்போ உங்கள் ராசிக்கு குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பெண் தெய்வம் இருக்குங்க. அந்த இடத்துல ஒரு பெண் தெய்வம் இருக்கும். ஏன்னா குலதெய்வ அனுகிரகம் பண்ணுறதுல அங்கே இருக்கிற பெண் தெய்வ வழிபாடு, அதற்கு நம்ம ஏதோ ஒரு இந்த மந்திரங்களாக சொல்கிறது. நான் நிறைய பேர்த்துக்கு அந்த இடத்துல ஓம் ஒலிக்கிற சவுண்டு, இந்த பெல் அடிக்கிற மிஷின் வாங்கி தர்றது, இந்த மணி வாங்கி தர்றது, இதுக்கு தான் மணி வாங்கி கட்ட சொல்லுவோம். கோயிலில் மணி வாங்கி கட்டுங்க, இது மாதிரி. அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு கொடை தானமாக கொடுக்கணும். அது ஒளியை எழுப்பக்கூடியது. ஒருத்தர் பார்த்திங்கன்னா அங்கே இது கொடுத்தார், மந்திரம் சம்மந்தம் ரேடியோ சீரியல் செட்லாம் கொடுத்தார். நான் சொன்னேன், ஒருத்தர் கும்பாபிஷேகம், அந்த குலதெய்வ கும்பாபிஷேகம் நடக்கும்போது நீங்கள் அந்த ஒளிப்பெருக்கி சம்மந்தப்பட்டது அதெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கங்கன்னு கரெக்டாக அது மாதிரி பண்ணார். ஏன்னா இவங்களுக்கு அந்த தத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா வேலை செய்யும். இவங்களுக்கு குலதெய்வத்தை மனசு வாயார விட்டு கூப்பிட்டாலே வந்துருங்க. இந்த மனசு, அதாவது சத்தத்தோட வாய் விட்டு உங்களுக்கு என்ன வேண்டும், என்னது, எவ்வளோ பெரிய தடங்கள் இருந்தாலும் அத்தனையும் நடக்கக்கூடியது. அதனால் மந்திரங்கள் அர்ச்சனைகள் மற்றவங்க சொல்கிறாங்கங்கிறது வேறு. உங்கள் இதில் நீங்கள் மனதார வேண்டுங்க. அது பெண் தெய்வமாக இருக்கலாம், காவல் தெய்வமாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும்போது நிவர்த்தியாக அம்சம் உண்டு. இன்னும் பேசுவோம். மகாலட்சுமி வசியம். பொதுவாக இந்த ராசிக்கு நான் ஒரு திரவம் வடிவில் தான் கொடுப்பேன். இந்த தீர்த்தங்கள், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் மாதிரி மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட இதுக்கு தீர்த்தமாக, அது பொதுவாக இப்போ ரோஸ் வாட்டர் அதெல்லாம் சொல்லுவோம், பன்னீர் வாட்டர், ரோஸ் வாட்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த அபிஷேகங்கள் எதாவது பண்ணால் அதில் இருக்க தண்ணீர் திரவங்கள் கொண்டு வருவது இவங்களுக்கு ஒரு குபேர யோகத்தை கொடுக்கும். இவங்க ஆஃபீஸ்லேயோ ஒரு பூக்கள், அதாவது பவுலில் தண்ணி, எலுமிச்சம்பழம் வைக்காம ஒரு பூக்கள் போட்டுட்டு வரலாம். பூக்கள் போடுறதுனால பார்த்திங்கன்னா ஒரு அலங்காரம் வைக்கிறதா தெரியும். பட் இதுதான் எஃபெக்டிவ். நிறையா பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல்ஸு, பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு இது மாதிரி வச்சு தட்டு மாதிரி வச்சு தாம்பழ தட்டில் வச்சு போட்டுட்டு இருப்பாங்க. எல்லாம் கொடுக்குற பரிகாரம் தான். அப்போ ஏன் வச்சுருக்காங்கன்னு தோணும். ரைட். இவங்க பொதுவாகவே இன்னும் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க இவங்களுக்கு கற்கண்டு, கிராம்பு, பட்டை, அதோட பார்த்திங்கன்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு துணியில் கட்டிட்டு இவங்க கேஷ் பாக்ஸில் வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா மகாலட்சுமி ஈர்க்கும் தன்மை உண்டு. இவங்க அடிக்கடி துளசி தீர்த்தம் குடிக்கலாம். தீர்த்தம் சம்பந்தப்பட்டது இதெல்லாம் குடிக்கும் பொழுது இவங்களுக்கு அந்த மகாலட்சுமி அம்சங்கள் உண்டு. இவங்க வீடு க்ளீன் பண்ணும் பொழுதே கல்லுப்பு மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அவங்க இதில். ஏன்னா கல்லுப்பு மகாலட்சுமி வாசம். இவங்களுக்கு திரவம் சம்மந்தப்பட்டதான பொருளாதாரம் கொடுக்க போகுது. குலதெய்வத்துக்கு எப்படி நம்ம காற்றுன்னு சொன்னோமோ இவங்களுக்கு திரவம். சிம்பிள் ரூல் என்னதுன்னா, இவங்க அந்த பால், மோர், தயிர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொருட்கள் இரவு நேரத்தில் வாங்கிட்டு வரணுங்க. அதாவது 6 மணிக்கு, அதாவது சூரிய உதயம் இல்லாத காலகட்டத்தில், ஒன்று விடியதுக்கு முன்னாடி இல்லை நிறைய பேர் பால் ப்ராடக்ட் இதெல்லாம் வாங்கிட்டு வர, நெய்யெல்லாம் வாங்க சொல்வேன் நான். பரிகாரம் எழுதும்போது சொல்வேன், ஒரு கடை பேரில் எழுதி, ஆனால் அவங்க கடை பேரை கிரக காரகத்துவத்தில் எழுதிட்டு இந்த மாதிரி மணி என்ற மளிகையில் இந்த குறிப்பிட்ட இந்த பிராண்டு பேரை போட்டு இதெல்லாம் எழுதலாம். இது வேலை செய்யும். அப்போ இவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வழிபாடு நிச்சயமாக லட்சுமி கடாத்தை குறிக்கும். அஷ்டலட்சுமி வழிபாடும் பொருளாதார ரீதியாக கொடுக்கக்கூடிய சிறப்பம்சம் கொண்டது. அடுத்து வருவோம் இறை சக்தி. இந்த இறை சக்தி இந்த குலதெய்வம் இல்லை, இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்குன்னு இருக்கிற உபாசன தெய்வமாக இருக்கலாம். கூப்பிட்ட உரலுக்கு வரும். அதாவது உங்களை காத்து ரட்சிக்கவே இந்த கடவுள் இருக்குங்க. அந்த கடவுள் உங்களை எப்பொழுதுமே நோட் பண்ணிகிட்டு இருக்கும், எப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா இந்த கடவுள் இந்த அம்சத்தில் சொல்கிறேன், இதில் ஏதோ ஒரு வழிபாடு பண்ணிக்கங்க. ஒன்று ஐயப்பனாக இருக்கலாம், சாஸ்தா வழிபாடு, இல்லை காவல் தெய்வம் கருப்பாயன் கன்னிமார் இது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை சனிக்கிழமை கும்பிடுகிற தெய்வங்கள். அப்போ பெருமாள் கூட இல்லையா, பெருமாள் சனிக்கிழமை போவோம், நரசிம்மர் வழிபாடு, இந்த மாதிரி சனிக்கிழமை என்று வழிபாடு செய்யக்கூடிய, சனிக்கிழமை தான் பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு வழிபாட்டு முறையை பிடிச்சிக்கிட்டாலே நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். நமக்கு என்னென்னா நல்ல விஷயங்கள் பண்ணும்போதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவான விஷயம் வரும்போதே அது ஸ்டாப் ஆகி அது வர விடாது. நெகட்டிவான விஷயம் உங்களை அணுக விடாது. இந்த மாதிரி நான் ஒருத்தர் கொடுத்து அவர் வண்டி வாகனம் ட்ராவல்ஸ் ஓட்டுறவர் இதை பயன்படுத்துகிற அவருக்கு இது வரைக்கும் நல்ல விதமாக வண்டி வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கார், ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் போயிட்டுருக்கு. அப்போ அதற்கு முன்னாடியே எத்தனை இன்சிடென்ட் நடந்திருக்கும் சொல்லுவார், சார் எப்போ பார்த்தாலும் இதாங்க உங்களை ராசிக்கு 9ஆம் இடம், இது லக்ன ரீதியாக இருக்குது, இதை எடுத்துக்காங்க. இப்படி ராசி தத்துவம் ரீதியாக குறியீடுகள் வழியாக இதெல்லாம் கொடுத்து வலுப்படுத்த முடியும். ரைட், இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து இறைசக்தி அதிகரிக்க, குலதெய்வம் குற்றங்களை நீங்க, குலதெய்வம் சாபம் இருந்தாலும் போக்குவதற்கு, பிரம்மகத்தி தோஷங்கள் ஏதாவது தெரிஞ்சு தெரியாமல் இருந்துட்டால் அதை போக்குவதற்கு, இந்த பணம் இருப்பும் ஒரு சிலருக்கு மட்டும் அது மட்டும் வராது, விரயமாயிட்டே இருக்கும், அதை தடுக்க இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக உங்களுக்கு இறை அருள் பெற பொதுவாகவே மந்திரங்கள் ரீதியாக குலதெய்வத்தை பார்த்துக்கங்க. அபிஷேகங்கள் மகாலட்சுமி சம்மந்தப்பட்டது பண்ணிக்கங்க. புடவை தானங்கள் அதிகமாக பண்ணிக்கலாம். இதை தானமாக கொடுக்கும் போகக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிற மாதிரி. அது பொதுவாக குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி தரது அதுவும் சிறந்ததாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த காவல் தெய்வம் இதை மட்டும் பண்ணி பார்த்துட்டு ஒரு முறை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், நிச்சயமாக வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் எது செய்யக்கூடாது அப்படின்னா, அதாவது முக்கியம் இல்லையா, செய்யக்கூடாத விஷயங்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கோயில் சம்மந்தப்பட்ட இதில் அந்த யாகங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு யாகங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் செட் ஆகும். இவங்க யாகங்கள் அது பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் யாகங்கள் மந்திரங்கள் ஓகே. இந்த யாகம் சம்மந்தப்பட்ட தீபத்துக்கு அணையா விளக்கு வாங்கி தரேன்னு வேண்டிக்குவாங்க. இந்த ராசிக்கு அது ரெக்கமெண்டேஷன் கிடையாது. பட் லக்ன ரீதியாக பார்க்கணும். அணையா விளக்கு சொல்லுவாங்க, அது செட் ஆகாது. இவங்க பார்த்திங்கன்னா கட்டணம் சம்மந்தப்பட்ட நடந்து வரேன்னு வேண்டிக்குவாங்க.
நடந்து வரேன்னு வேண்டி அது இந்த ராசிக்கு செட் ஆகக்கூடிய அம்சங்கள் உண்டு. அப்போ நம்ம ஜாதக ரீதியாக நம்மளோட வைப்ரேஷன் அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சபூத தத்துவத்தை பயன்படுத்தணும். நிலம், நீர், காற்று, ஆகாய தத்துவத்தை பயன்படுத்தணும். இது கொஞ்சம் டீப்பாக இருக்கும். இதை ஃப்ரீயாக கொடுத்தா தான் 100% சக்ஸஸ் இருக்கும். ரைட். கேள்விகள், சந்தேகங்கள் இது கண்டிப்பாக இருக்கும். அப்படிதான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.